மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
மாத பலன் வரிசையில் இப்பொழுது விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பார்க்க வந்திருக்கோம். மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய கே எஸ் ஐயங்கார் ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
மார்கழி அப்படின்னாலே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றத எம்பெருமான் நாராயணன் சொன்னார். எப்பொழுதுமே இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பனிரெண்டு மாதங்களும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், பட் நம்மளுடைய பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தமிழ் வருஷங்களும் தமிழ் மாதங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ மாதங்களில் நான் மார்கழி அப்படின்றது எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆனால் ஒரு சில பேர் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, மார்கழினா பீட மாதம், புதுசாக குடுத்தனம் போகிறது போக வேண்டாம், புதுசாக இது பண்ணுறது தொடங்க வேண்டாம், புதியாக திருமணத்திற்கு பார்க்குறத தொடங்க வேண்டாம் அப்படிம்பாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் எல்லாமே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட மாதம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படின்றது மார்கழி. அப்போ இந்த மார்கழியை பொறுத்தளவுக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம். அப்போ சூரியனுடைய நிகழ்வை வச்சு சூரியனுடைய இடப்பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தையும் தமிழ் மாதத்தை கணிக்கிறோம். அதுபடி இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து அஞ்சு நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுரில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னாக்க நம்ம மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் மாச பலன்கள் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது ஒன்று, ரொம்ப அதிவேகமாக செல்லக்கூடியது சந்திரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது சுக்கிரன், அடுத்தது அஞ்சாவது சூரியன். இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து ப பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம். இந்த தனுர் மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த தட்சிணாயனம் அப்படின்றது சூரியன் பலம் குறைந்த மாதம். சூரியன் பலம் பெறும் மாதம் அப்படின்றது தனுர்லேருந்து மார்கழிக்கு போகக்கூடியது. அப்போ சூரியன் எங்கே நோக்கி போயிட்டுருக்காரு அப்படின்னாக்க மகரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிறது சூரியன் ஒன்பதாம் இடமான தனுர் மாதத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்கரத்தில் இருந்தார், வக்கர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மார்கழி அப்படின்றது இறைவனுக்குள்ள மாதம். நம்ம பார்த்தோம்னாக்க ஆடி மாதம்னாக்க அம்மனுக்கு உண்டான மாதம், இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் மார்கழி முடிஞ்சு தையில் ப ப விதைகள் விதைச்சு அறுவடை இது பண்ணக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது எல்லாமே நல்ல மாதம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, மார்கழியில் வேண்டாம் அப்படிம்பாங்க. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அமாவாசை அப்படின்றது சூரியனும் சந்திரனும் ஒருங்கிணைக்கக்கூடிய நாள். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி.
அது என்ன சாமி, மாதம் மாதம்தான் ஏகாதசி வருது, அது என்ன இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மாதத்துக்கு பார்த்தோம்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி பதினஞ்சு திதிகள். இந்த பதினஞ்சு திதிகளில் பதினோராவதா திதியாக வருது ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப வசதியான திதி. இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பரமபதவாசலான சொர்க்கம் கிடைக்கக்கூடியது அப்படின்றது. ஒவ்வொரு வைணவர்களும் பொறுத்தளவுக்கு இந்த ஏகாதசி திதியில் நான் மரணம் அடைஞ்சாக்க எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதத்துக்கு போகலான்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் பத்து ரா பத்து அப்படின்னு இருக்கும். முப்பது நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும் பகல் பத்தும், முப்பதுலேருந்து எட்டாம் தேதி வரலும் ரா பத்தும்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது முப்பதாம் தேதி திறந்து எட்டாம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து இருபத்தேழாவது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை. போகி அப்படின்னாக்க பழையன பழசு எல்லாம் பழைய செய்தகள் அத்தனை எல்லாமே பழையது எல்லாமே இது பண்ணிவிட்டு புதிய இது பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த இருபத்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, உங்களுடைய ராசியில் சற்றேறக்குறைய ஒரு அஞ்சு நாளைக்கு குரு பகவான் இருக்கார். அங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் ராசிக்கு பன்னெண்டில் குரு பகவான் போகிறாரு.
அப்போ இந்த காலகட்டங்கள் குரு பகவான் இருக்கிற அஞ்சு நாட்களுமே அதி அற்புதமான நாள்னு சொல்லலாமா? அதி அற்புதமானன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்க குரு பகவானுக்கு உச்சம் கொடுத்த இடம் அப்படின்றது கர்க்கடகம். அப்போ நீண்ட நாட்களாக இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வை இருக்கக்கூடிய நாட்களில் அதற்குண்டான முயற்சிகளை எடுத்தால் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தை மாதத்தில் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உண்டு. அதே போல் வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியில் அஞ்சில் குரு பகவான் ராசியில் இருந்துக்கிட்டு அஞ்சாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் பார்க்குறாரு. இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ கடகராசியை பொறுத்தளவுக்கு புதிய முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. நீண்ட நாட்களாக கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் தொழிலுக்கு, உத்தியோகத்திற்கு, நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த பொறுத்தளவுக்கு ஆறாம் இடம் ரொம்ப வலுப்பெறுது. ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வலுப்பெற்றாலே அவங்களை பொறுத்தளவுக்கு முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல கிட்டத்தட்ட நாலு கிரகங்கள் இருக்கிறாங்க. இந்த நாலு கிரகங்களும் பொறுத்தளவுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குருவால் பார்க்கப்படுறாங்க. அப்போ வேலை கிடைக்கக்கூடியவங்க, வேலையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியவங்க, பணவரவு கிடைக்கக்கூடியவங்க, அத்தனை பேர் முயற்சி எடுக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்பொழுதுமே விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம். அப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா அதீதமான சுபத்துவம் கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா செவ்வாய். ஏன்னா அவர் வந்து அஞ்சு பத்தின் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் இப்பொழுது ஆறாம் இடத்துல போயிருக்கார். ஆறாம் இடத்துல போயிருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அபரிமிதமான லாபம். தொழிலில் வந்து சொந்த தொழிலாக இருந்ததேனால் சொந்த தொழிலில் வந்து உங்களுக்கு புதிதாக கடன் வாங்கி அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், டர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி, அவர் போய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது tenth eleventh I mean eighth ninth tenth படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சற்று அதாவது மன கிளேசங்கள், அதாவது ம மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி வேறு இருக்கார். தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது ம மனசுக்குள்ளே வந்து நான் மனசில் கற்பனை பண்ணிக்கிறது, தேவையற்ற கற்பனைகளையும் வந்து நகர்த்தி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். ஏன்னா ராசிநாதனே சந்திர பகவான், அவர் வந்து எட்டாம் இடத்துல இன்னும் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனக்லேசங்கள் அதிகமாகும். ஏதோ ஒரு தப்பாக நடந்துருமோ, நம்மளால் ஜெயிக்க முடியுமா, நம்ம பண்ணக்கூடிய காரியம் நடக்குமா, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாட்களை நிச்சயமாக தள்ளி வைக்கணும். இந்த நாட்கள் என்னென்னைக்கு வருதுன்றதை பற்றியும் ஐயா கிட்ட கேட்போம். அதை தவிர பார்த்தீங்களேனால் இந்த விவசாயம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, அதிவேகமாக செல்லக்கூடிய மோட்டார் வாகனங்கள், அதை தவிர வந்து இந்த ஃபுட் டெலிவரிஸு, சாப்பாடு வகைகள் கொண்டு போய் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்றமாக இருக்கும். இருந்தாலும் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அரசாங்க கட்டுப்படி செல்வது நல்லது. வேகம் விவேகம் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடியதும் உண்டு. அதை தவிர ஹெல்மெட் அதெல்லாம் வந்து ஒழுங்காக போட்டுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலே அவரை வந்து குரு பகவான் பார்க்கறது ஓரளவு சுமாராக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல்நிலையிலையும் சரி, எங்கேயாவது யார் பேர்லையாவது நீங்கள் இடிச்சிங்கன்னாலும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வரும். சரி, இந்த மாதத்தில் எந்தெந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம், அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கலன்னா என்ன விதமான கோவிலுக்கு அருகில் போயிட்டு வரலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
அற்புதமாக சொன்னீங்க. இந்த சந்திராசிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களிலுமே புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பதும் சிறந்ததாக இருக்கும். வேறு வழி இல்லை சாமி, நான் போயாகணும் அப்படின்னு சொன்னாக்க அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் ஈஸ்வரனுக்கு தயிர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. வர பிரச்சனை வந்த பிரச்சனை தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டாகும். சரி சாமி, இப்போ இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லைனாக்க கிடைக்கக்கூடிய பலன்களுடைய தன்மை குறையும். அப்போ நாம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது ஸ்ரீப ஸ்ரீரங்கம், திருச்சி பக்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கத்தில் உள்ள எம்பெருமான் ரங்கநாத பெருமாளை வணங்கணும். ரங்கநாத பெருமானை வணங்கக்கூடிய நாள் அப்படின்றது சனிக்கிழமை. இந்த மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் ரங்கநாத பெருமானை வணங்கிட்டு வாங்க, தாயாரையும் வணங்கிட்டு வாங்க, வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சாமி எனக்கு ஸ்ரீரங்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் பக்கத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க.
அந்த பெருமாள் கோயிலில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில திருமஞ்சனம் பண்ணி வழிபடுங்க. சாமி எனக்கு அதுக்கும் இல்லை அப்படின்னு சொன்னாக்க காலையில் வீட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை வெங்கடேச சுப்பிரபாதமும் தினமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்டு விட்டு பனி விலகுதோ அதே போல் விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்ம கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடகத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம். என்ன சார் எடுத்த உடனே ஏற்றமான காலம் சொல்கிறீங்க? புதிய வேலை அமையும், புதிய கடன் அமையும், உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அது தவிர பார்த்தீங்களா தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலை நிச்சயமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா சூட்டு விஷயமாக சூட்டு சம்ம சூடு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நிதானம் தேவை. அது தவிர பார்த்தீங்களேயானால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிகமாக பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. சொந்தமான கன்சர்னாக இருந்தது, சொந்த முதலாளியாக இருந்தீர்களே ஆனால் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதுக்குண்டான ரிட்டர்ன்ஸ் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். என்ன விதுவாக இருந்தாலும் எல்லா விதமான நன்மைகளும் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி, எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இருக்கார் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு நாலு தரம் ஜாகிரதையாக பார்த்து செய்வது மிகவும் நல்லது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறோம். இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.